அனைவருக்கும் வணக்கம். திடீரென இந்தியாவினுடைய முக்கியமான 4 வீரர்கள் பாகிஸ்தானோடு எங்களால் விளையாட முடியாது என்று கூறிய விஷயம் சமூக ஊடகங்களில் இப்போது மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. திடீரென இந்த 4 வீரர்களும் எதற்காக பாகிஸ்தானோடு விளையாட முடியாது என்று சொல்ல வேண்டும், அதற்கு என்ன காரணம், இது பற்றிய விஷயங்களை தான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். இங்கிலாந்தில் இடம்பெற்று வருகிறது உலக லெஜெண்ட்ஸ் சாம்பியன்ஷிப் லீக் தொடர். இந்த போட்டிகளை ஏற்று நடத்தும் இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் என 6 அணிகள் கலந்து கொள்கின்றன. உலக அளவில் மிகவும் பிரபலமான ஒரு தொடராக இந்த தொடர் பார்க்கப்படுகிறது. இந்த போட்டித் தொடருக்காக இந்தியாவும் உள்ளே வந்திருக்கிறது, பாகிஸ்தானும் உள்ளே வந்திருக்கிறது. எல்லா அணிகளும் ஏனைய அணிகளோடு மோதியாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அதுதான் போட்டியினுடைய விதிமுறையும் கூட. திடீரென இந்திய அணி வீரர்கள் பாகிஸ்தானோடு விளையாட முடியாது என்று சொன்னதன் காரணமாக இன்று இடம்பெற இருந்த போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்திலே இன்று இரவு இலங்கை நேரப்படி 9 மணிக்கு ஆரம்பமாக இருந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போட்டி திடீரென ரத்தாகியது. இந்த போட்டியை நேரடியாகவும் சமூக ஊடகங்களின் வாயிலாகவும் பார்ப்பதற்கு அதிகமான ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த போது திடீரென அந்த போட்டி இடம்பெறாது என்று போட்டி ஏற்பாட்டுக் குழு அறிவித்திருக்கிறது. எதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டது, யார் இதிலே முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்க வேண்டும். இந்தியாவினுடைய முன்னாள் வீரர்களான ஹர்பஜன் சிங், ஷிகர் தவான், இர்ஃபான் பதான் மற்றும் யூசுப் பதான் ஆகிய 4 வீரர்களும் இணைந்து கூட்டாக அறிவித்திருக்கிறார்கள் பாகிஸ்தானோடு எங்களால் விளையாட முடியாது என்று. இதன் காரணமாகத்தான் இன்று இடம்பெற இருந்த பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. போட்டி ரத்து செய்யப்படுவதால் இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்படுமா, அல்லது மீண்டும் ஒரு முறை இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டியை பேச்சுவார்த்தையின் மூலமாக நடத்துவார்களா, இப்படி பல கேள்விகள் எழுந்தாலும் அண்மையிலே காஷ்மீருடைய பஹல்காம் பகுதியிலே நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக இந்த 4 வீரர்களும் பாகிஸ்தானோடு விளையாட முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. உலக லெஜெண்ட்ஸ் லீக் தொடரானது ரசிகர்கள் மத்தியிலே மிகவும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு தொடர். இந்த தொடரிலே இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி பரபரப்பாக இடம்பெறும். அதே நேரம் இந்தியா பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டியை ரசிகர்கள் எதிர்பார்த்த அதே நேரம் போட்டி ஏற்பாட்டுக் குழுவும் அதிகம் எதிர்பார்த்தது. இந்த தொடரை இன்னும் சுவாரஸ்யமாக்கும் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டி என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் திடீரென இந்திய வீரர்கள் இப்படி அறிவித்ததன் காரணமாக இன்றைய போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த போட்டித் தொடரிலே மீதமாக இருக்கின்ற போட்டிகள் பாகிஸ்தானோடு இந்தியாவுக்கு வந்தால், ஒருவேளை அரையிறுதியிலோ அல்லது இறுதிப் போட்டியிலோ பாகிஸ்தானை சந்திக்க நேரிட்டால் அப்போது என்ன நடக்கும் என்ற கேள்விகளும் இருக்கிறது. ஆனால் இந்திய வீரர்கள் அதிரடியாக அறிவித்திருக்கிறார்கள், பாகிஸ்தானோடு எங்களால் விளையாட முடியாது என்று. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.